இப்போ பெற்றோர்களும் சரி மற்றவங்களும் சரி எல்லாருமே அதிகமாக மனநல மருத்துவர்களை தேடி வராங்க. இதற்கு முக்கியமான காரணம் என்ன டாக்டர்?
இதுக்கு காரணம் முதல்ல நிறைய மனநல மருத்துவர்கள் இருக்கிறாங்க. அடுத்தது மனநல தேவையும் அதிகமாகிட்டு வருது. முதல்ல மனநோய் அப்படின்னா அது வைத்தியம் பண்ண முடியாது, இதை ஒன்றும் செய்ய முடியாது, இதுக்கு வேறு விடிவு காலமே கிடையாதுன்றது இருந்தது மாறி இப்போதைக்கு மனநோய்கள் பெருவாரியாக குணப்படுத்தப்படுகிறதுன்ற விழிப்புணர்ச்சி வந்த பிறகு நிறையா பேர் மக்களை தேடி வராங்க. அடுத்தது பெரும்பாலும் இப்போ சின்ன சின்ன குடும்பங்கள் ஆகிட்டதுனால ஒவ்வொரு நபரும் முக்கியத்துவமாக படுது. வாழ்க்கை ஒவ்வொருடைய வாழ்க்கையும் அரிதாக போயிடுச்சு. அதனால் என்ன ஆகுது, எவ்வளவு நாள் வாழ்கிறன்றது முக்கியம் இல்லை, அந்த வாழ்க்கை எவ்வளவு உபயோகமானதாக இருக்கிறது, எவ்வளவு குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னு இன்றைக்கி குவாலிட்டி ஆஃப் லைஃபுக்கு முக்கியத்துவம் அதிகமாக போயிடுச்சு. அதனால் ஒருத்தன் சந்தேகப்படுறான், இல்லை ஒருத்தன் விவகாரமாக இருக்கிறான், ஒருத்தன் வித்தியாசமாக இருக்கான் அப்படின்னா அந்த வித்தியாசத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு இன்னைக்கு கேள்வி கேட்குற அளவுக்கு மக்கள் வந்துட்டாங்க. ஈவன் ஒருத்தன் அடிக்கிறான்னா கூட, இல்லை ஒருத்தன் உடைக்கிறான்னா கூட ஏன் அடிக்கிறான் ஏன் உடைக்கிறான்னு கேள்வி கேட்குற அளவுக்கு ஆகிப்போச்சு. முதல்ல அந்த மாதிரி இல்லை, கண்டம் பண்ணிடுவாங்க. இப்போ அந்த மாதிரி இல்லை, அதுக்கு ஏதாவது சரி பண்ண முடியுமா, இந்த காரணங்கள்னாலேயும் வராங்க. இன்றைக்கி ஒவ்வொன்றுக்கும் மனுஷன் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டான். ஏன் இப்படி, ஏன் இப்படி. ஒரு அரசியல் தலைவர் சரியில்லைன்னா கூட ஏன் இவர் இப்படி நடந்துக்கிறார், ஒரு மத தலைவர் சரியில்லைன்னா கூட ஏன் இவர் இப்படி நடந்துக்கிறார், அந்த அளவுக்கு இவருக்கு மனநலம் சரியாக இருக்குதா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இன்றைக்கி ஆகிப்போச்சு. நிறையா பேர் ஏன் மனநலம் சரியில்லை, கொஞ்ச நாளைக்கு ஏதாவது பண்ணி மாற்ற முடியுமா. சமுதாய வாழ்க்கையிலையும் பார்த்திங்கன்னா எவ்வளோ வித்தியாசங்கள் வந்துருச்சு. ஒரு குறிப்பிட்ட நபர் நான் பேசுகிற அப்ரோச் சரியில்லை, கண்ணாபின்னா நான் கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணுறேன், நானே நாளைக்கு ஒரு அமைச்சராகவோ அல்லது ஒரு அரசியல் தலைவராகவோ வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு, முதல்ல என் வாழ்க்கை இப்படி இருந்துச்சு, இப்போ இந்த மாதிரி நான் பேசுகிறத மாற்றணும், என்னுடைய ஆட்டிடியூட் மாற்றணும்னு வர்ற அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ இப்போ நிறையா பேர் குவாலிட்டி ஆஃப் லைஃப் முக்கியம்னு நினைக்கிறதுனால அந்த குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஓரளவுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அடுத்தது, மனநோய் சரி செய்ய முடியாதது, வைத்தியம் பண்ண முடியாதது, வைத்தியம் கிடையாது, சிகிச்சை கிடையாதுன்னு இருந்த காலகட்டம் மாறி மனநோய்களுக்கு இதுதான் காரணம், ரசாயனம்தான் காரணம், அந்த ரசாயனத்தை இன்னொரு ரசாயனத்தின் மூலமாக சரி செய்யலான்ற விழிப்புணர்ச்சி, இந்த மாதிரி டிவி, மாஸ் மீடியா இதெல்லாம் கொடுக்குற ஒரு நாலேஜ், இது மூலமாக மக்கள் இன்றைக்கி ஓரளவுக்கு விழிப்படைந்து அதுக்குண்டான விளக்கமும் தீர்வும் கொடுக்கப்படுறதுனால இன்றைக்கி நிறையா பேர் தேடி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இன்றைக்கி வந்து ரிப்போர்ட்டிங் ஆஃப் கேசஸ் அதிகமானதுக்கு காரணம். நீங்கள் எங்கே ஒரு புது ஆஸ்பத்திரி திறந்தாலும் ஒரு மனநல பிரிவுன்னு திறந்தீங்கன்னா உடனடியாக அந்த ஓபி ஃபுல் ஆகிடுது. இன்றைக்கி வந்து எந்த விதத்துலேயும் எந்த ஒரு சைக்கியாட்ரிக் கிளினிக்கும் கம்மியாக நடக்கிறதே கிடையாது. மக்கள் அந்த அளவுக்கு இன்றைக்கி சைக்கியாட்ரி அல்லது மனநலத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்கிறது உண்மைதான்.